Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குன்னு. சங்கீதக்காரர் தாவீது ரெண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பாடின பாட்டு வெற்றியின் பாடல். ஆண்டவர் என்னை எப்படியெல்லாம் உயர்த்தினார், என்னை எப்படியெல்லாம் பாதுகாத்தார், எப்படியெல்லாம் என்னை வழி நடத்தினார், என்னை பராமரித்தார், என்னை போஷித்தார், அப்படியா தேவனை முன்னிட்டு பாடின பாடல். அந்த ஒன்றாம் வசனம் மட்டும் உங்களுக்காய் வாசிக்கிறார். கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு என்ன பாடினார்? அநேக காரியங்களை கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் எல்லா கனங்களையும் தேவன் நம்மளை எல்லா கண்ணிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடர்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்து காரியங்களை கர்த்தருக்கு முன்பாக பாடலாக ஏறெடுக்கிறார். அப்படி பாடப்பட்ட பாடல்களில இதுவும் ஒன்று. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர் ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கு, உம்முடைய பாதுகாப்பை எனக்கு கண் தந்தீர் ஆண்டவரே. ரட்சிப்பு என்பது என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு கேடகம் போல், அதாவது ஒரு கவசம் போல் தேவனால் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு காரியம், வழங்கப்படும் பாதுகாப்பை குறிக்குது. தேவனால் நமக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பை குறிக்குது. ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு கொடுத்து என்னை பாதுகாத்தீர் ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் தம்மை நம்புகிற எல்லாவர்களுக்கும், தம் தேவனை நம்புகிற தம்முடைய ஜனங்களுக்கு தேவன் ரட்சிப்பின் கேடகத்தை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். காருண்யம் என்பது என்ன? தேவனுடைய இரக்கம், கருணை, தயவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. காருண்யம் என்ன? தேவனுடைய இரக்கம், தயவு, கருணை சொல்லப்பட்டிருக்கு. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கியிருக்கு ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கியிருக்கு ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர் ஆண்டவரே. எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் உம்முடைய ரட்சிப்பு எனக்கு இருந்ததுப்பா. எல்லா ஆபத்துக்களிலும் இருந்து, எல்லா கண்ணிகளிலிருந்து, எல்லா கரங்களுக்கும் எல்லா கரங்களுக்கும் எல்லா அணு ஆயுதங்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பின் பாதுகாப்பு எனக்கு உண்டாயிருந்ததுப்பா. உம்முடைய ரட்சிப்பின் பாதுகாப்பு ஒருவனும் தொடாதபடிக்கு, ஒரு ஆயுதமும் என்னை நோக்கி கடந்து வராதபடிக்கு, ஒரு வில்லுகளோ ஒரு அம்புகளோ என்னை நோக்கி என்னை கடந்து வராதபடிக்கு உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. உம்முடைய ரட்சிப்பின் கேடகம் எனக்கு பாதுகாத்தது ஆண்டவரே. உம்மால் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நோக்கி பாடுகிறார். ஆண்டவரே உங்களை நான் நம்பி இருந்த ஆண்டவரே, என் தேவன் தான் என்னை காப்பாற்ற முடியும் பூமியில. அவரை அன்றி என்னை காப்பாற்ற ஒருவரால முடியாது என்பதை சங்கீதக்காரர் தாவீது அறிந்ததுனால், ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பின் கேடயம் கேடயம் என்னை பாதுகாத்ததப்பா, உம்முடைய ரட்சிப்பின் பாதுகாப்பு எனக்கு தந்தீங்க ஆண்டவரே. நான் உம்மை நம்பி இருந்த ஆண்டவரே, என்னை காப்பாற்றுகிற கண்மலை நீங்க தான் ஆண்டவரே, என்னை காப்பாற்றுகிற கண்மலை நீங்க தான் என்பதை நான் நம்பி இருந்த ஆண்டவரே. அதனால உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. என்னை நீர் காப்பாற்றினீர் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் அப்பா, என்னை நீர் காப்பாற்றினீர் ஆண்டவரே. உம்மை நம்பியிருந்த என்ன எல்லா ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றினீர் ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குச்சு ஆண்டவரே. ஜாதிகள் மத்தியில ஜனங்கள் மத்தியில கடந்து வந்த அந்த தேவ அபிஷேகம், தாவீது கோலியாத்த இருக்கும்போது எவ்வளோ கனம் உண்டானது, மேன்மை உண்டானது, உயர்வு உண்டானது. தாவீது மேல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கோலியாத்தை வீழ்த்தினா சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் பாடல்கள் பாடினாங்க. அப்படி இருக்கும்போதும் சவுலினால் துரத்தப்படும் போது எவ்வளோ ஒரு தன்னுடைய வாழ்வை ஒரு வெறுப்பாக கூட எண்ணி இருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி இருந்தும் தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு, தேவனுடைய கா காருண்யம் அவர் பெரியவனாக்குச்சு. உயர்வுக்கு நேராக கர்த்தர் நடத்தினார், கனத்துக்கு நேராக நடத்தினார், மேன்மைக்கு நேராய் கர்த்தர் நடத்தினார். தம்மை நம்புகிறவர்களுக்கு தேவனுடைய இரக்கம் உண்டாகும், தேவனுடைய கருணை வெளிப்படும், தேவனுடைய தயவு வெளிப்படும். அன்பு தேவஜனமே, ஹல்லேலூயா. அதனால தான் சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார் பாடலை, பாதுகாக்க உம்முடைய கேடகத்தை நீர் எனக்கு வழங்கி நீர் ஆண்டவரே. உங்க துணை தான் ஆண்டவரே, உம்முடைய துணையால் ஆண்டவரே என்னை பெருமைப்படுத்தி நீரப்பா, உங்க துணையால் என்னை பெருமைப்படுத்தி நீரப்பா. அப்படியா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு முன்பாக பாடுகிறார், கர்த்தருக்கு முன்பாக பாடுகிறார். தேவன் நீர் என்னை பாதுகாத்தீர், எனக்கு வெற்றி அளித்தீர், என் பகைவரை என் பகைவரை நான் வெல்ல எனக்கு உதவி செய்தீர் ஆண்டவரே, என் பகைவரெல்லாம் வெல்ல எனக்கு உதவி செய்தீர். தாவீதோட வாழ்நாட்கள் ஒரு யுத்த நாட்களாக இருந்தது, யுத்த நாட்களாக இருந்தது. எத்தனை காரியங்கள், வேதனைகள், குடும்பத்தாரால் ஆடு மேய்க்கிறவனாக இருந்தாலும் சவுலால துரத்தப்பட்டு காடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் மறைவுக்காக பாதுகாப்புக்காக ஓடி அலைந்து தவித்த தாவீது அவருடைய நாட்கள் ஒரு யுத்த நாளாக இருந்தது. ஆனால் அவருக்கு பிறகு சாலமோன் நாட்கள் ஒரு அமைதியான தேசம், நாற்பது வருஷம் அமைதலாக இருந்தது வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கினதுன்னு சங்கீதக்காரர் தாவீது பாடலார். இந்த உயர்வு உங்களால் வந்ததப்பா, இந்த கனம் உங்களால் வந்ததுப்பா, இந்த ராஜரீக மேன்மை உங்களால் வந்ததப்பா, ஜாதிகளை என் கரத்தில் கொடுத்து ஜனங்களை என் கரத்தில் கொடுத்திருக்கிறீரப்பா, உம்முடைய பாதுகாப்பு உம்முடைய ரட்சிப்பின் பாதுகாத்தை நீர் எனக்கு தந்ததினால நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் சங்கீதக்காரர் தாவீது பாடினது போல எல்லா கண்ணிகள் தெரிப்புண்டு இன்னைக்கு உயிரோடு உமக்கு முன்பாக உம்முடைய ஆண்டவர் சமூகத்துல அப்பா உம்மை நோக்கி பாடும்போது எல்லா கரத்துக்கும் விடுவித்த போது பாடின பாடல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு ஒரு கண்ணீர் பாடலை, ஒரு நன்றியின் பாடலை அப்பா எல்லா கணத்துக்கும் உயர்வுக்கு ஊற்றுக்காரனா இருக்கிற தேவனை நோக்கி ஒரு பாடல் பாடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் தாவீதின் இப்படியா இந்த பாடலின் ஜெபம் இப்படியாப்பட்ட ஜெபமா இருந்த உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கினதப்பா. ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் உள்ள ஜெய கிறிஸ்து எனக்கு ஜெயத்தை தந்தீர் ஆண்டவரே. அந்த ஜெய கிறிஸ்து என்னோடு கூட இருந்ததுனால எல்லாவற்றிலும் ஜெயிக்க எனக்கு உதவி செய்தீர் என்பதை பாடலா அவர் பாடினார். ஹalleluya, ஹalleluya. வேதத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் எல்லாருடைய கண்களும் காண கர்த்தர் சாலொமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன் இஸ்ரவேல் ராஜாவாக ஒருவனுக்கும் இல்லாத ராஜரீக மகத்துவத்தை தேவன் சாலமோனுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். அவனை பெரியவனாக்குனார் கர்த்தர். சாலமோனை பெரியவனாக்குனார். ராஜா மொர்தெகாயை பெரியவனாக்குனார். ஹalleluya. ராஜா தானியேலை பெரியவனாக்குறான். ஆனா தேவனுடைய காரியம் ஒரு மனுஷனை பெரியவனாக்கு உயர்வை கொண்டு வரும், கனத்தை கொண்டு வரும், மேன்மை கொண்டு வரும். அன்பு தேவஜனமே, தேவனை நம்பியிருந்த தாவீதுக்கு தேவன் ரட்சிப்பின் கேடயமாயிருந்து எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்து எல்லாருக்கும் முன்பாக அவர் தலையை உயர்த்தினது போல, அவருடைய காருண்யம் அவரை பெரியவனாக்குனது போல நாற்பது ஆண்டுகள் அரசாட்சி சங்கீதக்காரர் தாவீது செய்வாரானால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாள் கர்த்தரை நம்பியிருக்கிற தாவீதோட வாழ்வில் அப்படிப்பட்ட உயர்வு கனம் உண்டா இருக்குமானால் ரட்சிப்பின் கேடயம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த ரட்சிப்பின் கேடயம் எல்லா தீங்குகளிலிருந்தும் எல்லா தீமைகளிலிருந்தும் எல்லா இன்னல்களிலிருந்தும் அவரை விடுவித்து பாதுகாத்த அந்த ரட்சிப்பின் கேடயம் இந்த நாள் உங்களுக்கு உண்டு. அன்பு தேவஜனமே, அவருடைய காருண்யம் அவருடைய தயவு இரக்கம் இந்த நாள் உங்களை பெரியவனாக்கும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கலங்காதுங்க, திகையாதீங்க. அவரே உங்கள் தேவனா இருந்து அழுகையின் பள்ளத்தாக்கில் தாவீது நடக்கும்போது கர்த்தரை நம்பி இருந்தது போல நீங்க எந்த ஊடாய் நீங்க நடக்கிறீங்களோ கர்த்தரை நம்பி இருங்க. அவருடைய ரட்சிப்பின் கேடகம் உங்களுக்கு உண்டு. அவருடைய காருண்யம் உங்களை உயர்த்துவது நிச்சயமே. சோர்ந்து போயிடாதீங்க அன்பு தேவஜனமே. சங்கீதக்காரர் தாவீது போல கர்த்தரை இறுக பற்றி கொண்டு கர்த்தருடைய உயர்வுக்காய் கனத்துக்காய் வழி வாசலுக்காய் கர்த்தருக்காய் காத்திருங்க. ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பது நிச்சயமே. சங்கீதக்காரர் தாவீதுக்கு தேவன் வெற்றி கொடுத்தது போல உங்களுக்கு வெற்றி கொடுப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஜெய கிறிஸ்து ஆண்டவரே தாவீதோடு இருந்து எல்லாவற்றிலும் ஜெய கொடுத்தது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றி ஜெயத்தையும் கர்த்தர் கொடுப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா கரங்களுக்கு கண்ணிகளுக்கு விடுவித்த நாளில் பாடின பாட்டு சங்கீதக்காரர் தாவீது உன்னதமான ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே அவர் பாடினது போல எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் ஊற்றுக்காரனர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே. உம்மால் அன்றி நான் பிழைக்கிருக்க சான்ஸே இல்லைன்னு சொன்னது போல ஆண்டவரே, ஆண்டவரே நீர் என்னை பிழைக்க செய்தீர், என்னை வாழ செய்தீர், என்னை வெற்றியடைய செய்தீர் என்பதை பாடினது போல இந்நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியாப்பட்ட எதிர்பார்ப்போடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரை பிழைக்க செய்வீர், வாழ வழி செய்வீர், வெற்றியடைய செய்வீர், உயர்வடைய செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம். ஏசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, வெற்றி நிப் நிச்சயமே. ஜெய கிறிஸ்து வெற்றி நாயகன் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோட பேசி கொண்டிருக்கார். கலங்காதீங்க, திகதையாதீங்க.
எத்தனை நாளைக்கு இந்த பாடுன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் ஒரு நாள் வைத்திருக்கிறார். சங்கீதக்காரர் தாவீதுக்கு ஒரு நாள் வைத்து அவரை உயர்த்தின தேவன் அவருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக பாடலை ஏறெடுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி சங்கீதக்காரருக்கு தாவீதுக்கு தோன்றின போல அந்த நாள் வரும் வரைக்கும் பொறுமையோடு இருங்க. அந்த நாள் அது உங்களுடைய நாள். கர்த்தர் உங்களுக்கென்று முன்குறிக்கப்பட்ட நாள். அந்த நாளில் கர்த்தர் எல்லா கரங்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்து பாடினது போல கர்த்தருக்கு துதிகன மகிமைகளை செலுத்தி பாடுவது பாடுகிற நாள் வெகு விரைவில் உண்டு. அன்பு தேவஜனமே, கலங்காதீங்க. God bless you. Have a blessed day.